Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. கடத்தூர் பகுதியில் பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணியின் இரு மகள்கள் தீவிர வாக்கு சேகரிப்பு. தருமபுரி நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக வேட்பாளராக போட்டியிடும் சௌமியா அன்புமணியை ஆதரித்து இன்று அவரின் இரு மகள்கள் கடத்தூர் பகுதியில் மாம்பழ சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்போது பேருந்து நிலையம், கடைவீதி, உள்ளாட்சி முக்கிய வீதிகள் வழியாக நடந்து சென்று அங்கிருந்து மளிகை கடை, டீ கடை, காய்கறி கடை மற்றும் சாலையில் நடந்து சென்று பொதுமக்களிடம் தருமபுரி நாடாளுமன்ற தேர்தலில் எனது அம்மா சௌமியா தான் வேட்பாளராக உள்ளார். இந்த ஒருமுறை அவருக்கு மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். தண்ணீர் பிரச்சனை, பூரண மதுவிலக்கு இவற்றையெல்லாம் செய்ய நீங்கள் மட்டுமல்ல உங்களுக்கு தெரிந்தவர்கள், உறவினர்கள் ஆகியோரிடத்தில் கூறி மாம்பழ சின்னத்தில் வாக்களிக்க செய்யுங்கள் என கேட்டு தீவிர வாக்கு சேகரிப்பு பணியில் ஈடுபட்டனர். தருமபுரியிலிருந்து எமது செய்தியாளர் சீனிவாசன்.
செல்வனா கீரவல்லி மண்டபத்தில்.